அப்ப இந்த இடத்துல இப்படி இருக்கிறோம், நாடு இப்படி இருக்குது. என்னையா போய் உட்காரு போ வந்துட்டா அங்க இருந்து இவன் கூல கும்பிடு போடுற மாதிரி. புரியுதா? நாடு ஒரு பக்கம் இப்படி போகுது. நம்ம ஆகோ ஐயோன்னு நம்பி போற அரசியல்வாதி அப்படி இருக்கிறாங்க. அப்ப நம்ம பிள்ளைகளை யாரு காப்பாத்துறது? நம்மளை யாரு காப்பாத்துறது? யோசிங்க பாப்போம். சொல்லலாம், வீராப்புக்கு எல்லாரும் சொல்லிக்கிறலாம், நான் உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், நாங்க படிச்சிருக்கிறோம், திறமையா இருக்கிறோம்னு சொல்லி. சம்பாதிக்கிறதுக்கும் திறமையா இருக்கிறதுக்கும் படிக்கிறதுக்கும் கூட இறைவனுடைய அனுக்கிரகம் இல்லைன்னா நீ ஒரு மயிரும் முடங்க முடியாது. எப்படி? இறைவனுடைய அனுக்கிரகம் இல்லைன்னா நீ ஒரு மயிரும் முடங்க முடியாது. புரியுதா? இந்த உட்காந்துட்டு இருக்கு இந்த குழந்தை கனியா, அவங்க அப்பா நல்லா படிச்சவர் தான், அவங்க அம்மாவும் நல்லா படிச்சதுதான். ஆஸ்பத்திரியில கொண்டு போய் ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு பக்கமா பார்த்தாங்களே, அவளை நிலைக்கு கொண்டு வர முடிஞ்சதா? அவங்க கொடுத்த மூணு வருஷத்தினுடைய மெடிசன் அவளுடைய நிலை மூர்க்கத்தனமா கொண்டுட்டு போச்சு. அவளை மூர்க்கத்தனமா அவ அந்த நிலையை கொண்டுட்டு போனதுனாலதான் அவ அம்மா சங்க பிடிச்சி தூக்க ஆரம்பிச்சான். அதே நிலைதான் இன்னைக்கு இவனுக்கும்.
இவங்க இப்ப ஆஸ்பத்திரி போய் படிச்சிருந்தாங்க.
இவங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி திருநெல்வேலி கொண்டு போனவங்க.
அப்படிங்களா?
ஆமா, புரியுதா?
தெரியாதுப்பா, இவன் இப்படி இருக்காங்கிறதே எனக்கு தான் தெரியும்.
நீ ஒரு பொண்ணை பார்த்திருக்க, நீ அவங்க வீட்டுக்கு போய் பார்த்தா தானே தெரியும். நீ சொந்தக்காரினா நீ எங்க அப்படியே தெருவில் நின்று பேசிட்டே வந்துட்டா எப்படி தெரியும்? ரெண்டாம் தரம் ஆஹ் எப்படி சொல்றது, உங்க அண்ணனா உங்க அண்ணன் பாலகிருஷ்ணன் மாதிரி குண்டுமா எல்லாம் இருந்திருந்தா நீ வீட்டுக்குள்ள போய் பார்த்திருப்ப. பிச்சைசாமி அவர் பாவம் இல்லாதவர் ஓரமா தானே இருக்காரு.
அப்பா, நாங்க ஊருக்கு வந்தாலே அவங்க வீட்டுக்கு தான் போறோம். அவங்க வீட்டுக்கு தான் போயிட்டு சொல்லுவேன். ஆனா இந்த அளவுக்கு இருக்கிறான், இவங்க ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போய் பார்த்தாங்க, இவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்கப்பா. நான் கொஞ்ச நேரம் தான் நாங்க இருப்போம். ஏதாவது விசேஷத்துக்கு வருவேன், வந்துட்டு போயிடுவேன்.
சரியா? இப்படித்தான் நிலைமைகள்.
பணம் எவ்வளவு வேணாலும் இருக்கலாம், அதிகாரம் எவ்வளவு வேணாலும் இருக்கலாம். மனிதனாக பிறக்கப்பட்டவன் யாரா இருந்தாலும் இறைவனை பகைச்சுக்கிட்டா அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்குங்கிறது நம்ம எல்லாருமே கண்குளிர பார்த்திருக்கிறோம். இரு துருவம், இரு துருவத்தையும் பார்த்திருக்கிறோம். ஒரு புண்ணியவதிக்கு கடைசியா கையில இருந்து மண்ணள்ளி போடக்கூட யாரும் இல்லாம போச்சு, சேஜி பள்ளி போட்டுச்சு. ஒரு புண்ணிய ஆறு வருஷமா நடபோனமா இருந்தான், தள்ளிக்கிட்டு தெரிஞ்சாங்க. எல்லா பலமும் இருந்துச்சு, அதிகார பலம் இருந்துச்சு, பணப்பலம் இருந்துச்சு. அவங்கள ஏன் நிக்க வைக்க முடியல? இறைவனுடைய அனுக்கிரகம் இருந்தால் மாத்திரம்தான் நீ வந்து சரியான நிலைப்பாட்டுல பூமியில நடமாடி நீ கரை சேர முடியும். இல்லைன்னா அப்படித்தான். பணம் இருக்கிறதுனால பத்து பேரை வச்சுக்கிட்டு சுத்தி வச்சு தள்ளிக்கிட்டு கூட தெரியல. ஆனா அது வாழ்க்கையா சொல்லு பாப்போம்.
ஒரு போட்டு கஞ்சி கூட உள்ள இறங்காத.
இந்த பக்கம் ஸ்பூன்ல ஓட்டுனா இந்த பக்கம் கூடி ஓடிட்டு வலிஞ்சுக்கிட்டு இருக்கும், அது உள்ள இறங்காது. அப்புறம் வாயை பிடிச்சிக்கிட்டு குத்தி விடணும். பணம் இருந்து என்ன செய்ய, அதிகாரம் இருந்து என்ன செய்ய? வசதி இருக்கலாம், வாய்ப்பு இருக்கலாம், படிக்கலாம், சொத்து இருக்கலாம், சுகம் இருக்கலாம். அது எல்லாமே அவன் கொடுத்ததுன்னு நீ எப்ப கருதுறியோ அப்பதான் அவன் உன்னோட இருப்பான். அவன் கொடுத்ததை நம்ம பாதுகாத்து வச்சிருக்கிறோம், இவ்வளவுதான் நினைக்கணும். அந்த எண்ணத்துல இருந்தா அவன் உங்க எல்லா காலத்திலயும் உன்னோட இருப்பான், இல்லைன்னா இருக்க மாட்டான். உடம்புல ரத்த ஓட்டங்கள் நல்லா வரலாம், இப்போதைக்கு தெம்பா இருப்போம். அறுபத்தஞ்சு வயசு தாண்டிட்டா உன் தானா உன் உடம்பு சுருங்க ஆரம்பிச்சிடும். நீ குண்டா கூட இருக்கலாம், நான் எழுபது வயசுல வர குண்டா இருக்கிறேன், நீ நடக்கும்போது பார்த்தா தெரியும். நீ முப்பது வயசுல எகிரி குதிப்பே இல்லையா, அறுபது வயசுல நீ எகிரி குதி நான் பாக்குறேன். புரியுதா? கொஞ்சம் கொஞ்சமா உன்னைய குறைச்சிருவான். நீ என்ன பணம் வச்சிரு, நீ என்ன வச்சிரு, குறைச்சு கடைசியில வடக்காமியும் தெக்காமியும் தள்ளாடி தள்ளாடிதான் போய் சேரணும்.
புரிஞ்சுதா? அப்போ இறைவன்கிட்ட இறைவனை சார்ந்து நீ வாழும் போது, இறைவனே தஞ்சமுன்னு நீ போய் பயணம் பண்ணும் போது பிறருடைய சகாயத்தை எதிர்பார்க்காம நீ கரை சேர்ந்துருவ. எப்படி
பிறருடைய சகாயத்தை எதிர்பார்க்க.
சகாயத்தை எதிர்பார்க்காம
கரை சேர்ந்துருவ? உனக்குன்னு ஒருத்தர் பணிவடை செய்யணுங்கிற அவசியம் இல்லை. இப்ப சொல்றோம் இல்லையா, எத்தனை பேரும் ஐயா படுத்திருந்தாரு தூங்கிட்டாரு, அவன் பணிவிடை பண்ண அது எல்லோருக்கும் கிடைக்குமானா கிடைக்காது. அந்த மரணம்ங்கிறது லட்சத்துல பத்து பேருக்கு கிடைக்கும். எப்படி?
லட்சத்துல பத்து பேருக்கு
ஒரு லட்சம் பேர்ல பத்து பேருக்கு கிடைக்கும்.
எங்க அப்பா அப்படிதான்.
உங்க அப்பா எப்படி பிறந்தாரு இறந்தாருங்கிறது ரெண்டாவது பிரச்சனை,
இல்ல நைட்டு தூங்கிட்டு இருந்தவர் காலையில இல்ல.
சரியா? லட்சத்துல பத்து பேருக்கு கிடைக்கும் அந்த அந்த இதுங்கிறது. அந்த மாதிரி பாக்கியங்கள் எல்லாருக்கும் கிடைக்கிறது ரொம்ப கடினம். துரதிருஷ்டமான இதுதான் எல்லாருக்குமே இருக்கும். அப்ப இறைவனை சார்ந்து நம்ம வாழணும். இறைவனை இறைவனை சார்ந்து நீ வாழ்றதுக்கு உன்னால முடியறதுங்கிறது கஷ்டம்தான். இறைவனே தஞ்சம்னு இறைவனை சார்ந்து நம்ம பயணம் பண்றது நமக்கு கஷ்டம்தான். ஏன்னா நம்ம எண்ணங்களும் நம்ம செயல்பாடும் நம்ம ஆசைகளும் எப்படி இருக்குன்னா அப்படி இருக்கு இல்லையா? நீங்க எல்லாரும் அதிதீவிரமா பேராசைப்படுறீங்கன்னு தான் நீங்க ஆசைப்படுற தங்கம் கூட விறு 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 விறுன்னு மேல போயிருச்சு.
எட்ட முடியாது.
நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு போயிருச்சு.
அதுல வெள்ளி கூட ரேட் அதிகமா.
அது இன்னும் ஒரு மூணு வருஷம் போயிருச்சுன்னா இதை விட பத்து ரூபா அதிகமா இருக்கும் அது.
கூட பத்து ரூபா.
ஆமா, வெள்ளிய
ஒரு வெள்ளி கூட வாங்க முடியாது.
வெள்ளியே சொல்லிட்டு மூணு வருஷம் கழிச்சு பாரு, தங்கத்தை விட பத்து ரூபா அது அதிகமா இருக்கும். அந்த இடத்த நோக்கி போகுது எள்ளி வெள்ளி. புரியுதா? இனி நீங்க எல்லாம் எப்படி ஏமாறுவீங்க தெரியுமா? நான் சொல்லட்டுமா? நீங்க உங்களை ஏமாத்துறதுக்கு ஒரு கூட்டம் ரெடி ஆயிட்டாங்க.